தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று பல்வேறு செய்திகளை கொண்ட நாளேடாக வந்திருக்கிறது. முதலில் சில முக்கிய செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். திருச்சி மாநகர் பஞ்சப்பூரில் தந்தை பெரியார் சிலையை முதலமைச்சர் திறந்து வைத்தார். போர் பதற்றம் காரணமாக தலைநகர் டெல்லி பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கடனுதவி செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்திருக்கிறார். அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் கழிப்பறை வசதி கட்டாயம் இருக்க வேண்டும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கையை நீட் தேர்வின் மூலம் அழிக்க பார்க்கிறார்கள் என்று சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டியிருக்கிறார். தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகம் மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தருக்கான தேடுதல் குழுவை தமிழ்நாடு அரசு இன்று அமைத்துள்ளது. பொறியியல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேர இணையதளத்தில் விண்ணப்ப பதிவினை இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். சற்று விரிவான செய்திகளாக சில செய்திகளை பார்க்கலாம். இன்றைய விடுதலையில் முதல் பக்கம் ஒரு மிக முக்கியமான அறிக்கை வெளியாகி இருக்கிறது. தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் தற்போது இருக்கின்ற சமூக அநீதியை, பார்ப்பன ஆதிக்கத்தை கண்டித்து இந்த அறிக்கையை எழுதியிருக்கிறார். உயர்நீதிமன்றத்தில் தற்போது பத்துக்கும் மேற்பட்ட பார்ப்பன நீதிபதிகள் உள்ள நிலையில் காலியாக உள்ள இடங்களுக்கும் பார்ப்பன நீதிகளை நியமிக்க பரிந்துரையா? சென்னை நீதிமன்றத்தில் மனுதர்ம ராஜ்யம் நடக்கிறதா என்று கேள்வி எழுப்பி சட்டப்படியான சமூக நீதியை காக்க வழக்கறிஞர்களை அழைத்திருக்கிறார். அண்மை காலமாக ஒரு சூட்சமமான முறையில் கொலிஜியம் அந்த பரிந்துரையெல்லாம் செய்கிறார்கள். பொதுவாக வந்து பத்து பேர் நீதிபதிகளை நியமிக்க வேண்டுமென்றால் குறைந்து குறைந்ததாக நான்கு பேர், அதில் இரண்டு பேர் பார்ப்பனர், மூன்று பேர், அதில் இரண்டு பேர் ஒருவர் பார்ப்பனர், மீண்டும் நான்கு பேர், அதில் ஒருவர் பார்ப்பனர் என்ற அடிப்படையில் அந்த பத்து பேரில் குறைந்தது ஐந்து பேரை, நான்கு பேரை ஐந்து பேரை பார்ப்பனர்களாகவே நியமித்து விடுவார்கள். அந்த அடிப்படையில் நூற்றுக்கு மூன்று பேர் உள்ள அவர்களுடைய மக்கள் வீதத்தில் உள்ள அவர்கள் இன்றைக்கு எழுபத்தைந்து நீதிபதிகளில் பத்து பேர் வந்து பார்ப்பனர்களாக இருக்கிறார்கள். மேலும் வந்து பார்ப்பனர்களாகவே பரிந்துரைக்கப்படுகிறார்கள் என்பதை கண்டித்து எழுதியிருக்கிறார். வழக்கறிஞர்கள் ஏற்கனவே வந்து இரண்டு நீதிபதிகளை பற்றிய செய்திகளையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒருவர் வந்து கேரளாவில் நடந்த பார்ப்பனர் மாநாட்டில், பிராமணர் சங்க மாநாட்டில் கலந்து கொண்டார், ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு கலந்து கொண்டவர். இன்னொருவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய ஆர்எஸ்எஸ் ஷாகாவில் பயிற்சி பெற்றவர். அந்த பார்வையோடு வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தீர்ப்புகளையும் கருத்துக்களையும் வழங்குபவராக இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எல்லா வழக்கறிஞர்கள் சங்கமும் கூடி ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த முயற்சியை தடுக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக தலையங்கம். இன்றைய தலையங்கம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலையங்கம். கத்திரி வெயில், அக்னி நட்சத்திரம் இந்த வார்த்தைகள்லாம் நாம் மீண்டும் மீண்டும் கேள்விப்பட்டிருப்போம். இப்படியான அந்த வார்த்தைகள் அறிவியல் பூர்வமானது அல்ல என்று வானிலை சென்னை வானிலை மையத்தின் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் அமுதா அண்மையில் தெரிவித்திருந்தார். அதை மையப்படுத்தி தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. கத்திரி வெயில் என்பது அக்னி நட்சத்திரம் என்பதும் அறிவியல் பூர்வமானது அல்ல. ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கத்தில் கணக்கிடப்படும் ஒரு காலகட்ட முறையாகும். இதற்கும் வானிலை அறிவியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதனை மையப்படுத்தி தான் அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுரையின் இறுதியில் இன்றளவும் ஆன்மீக இதழ் என்ற பெயரிலும் ஜோதிட இதழ் என்ற பெயரிலும் ஒரு தவறான அறிவியலுக்கு புறம்பான செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிடுவதை கண்டித்து எழுதி, இது போன்ற நிலையில் இயக்குனர் அமுதா போன்றவர்கள் ஏராளம் வர வேண்டும் என்று தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த கோரிய ஒரு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது. அதாவது தேசிய கல்விக் கொள்கை வந்து அமலாக்கப்பட்டு தமிழ்நாட்டின் மீது திணிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய எஸ்எஸ்ஏ நிதியை நிறுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார்கள். அதாவது தேசிய கல்விக் கொள்கை என்பது முக்கியமாக அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. எனவே அரசு அதனை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், அவர் டெல்லியில் இருக்கிறார். அவர் ஒரு வழக்கினை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார், பொதுநல வழக்கை. அவர் வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து அடிப்படை உரிமை, அதை வந்து அரசாங்கம் தடுக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார். நீதிபதிகள் கேட்குறாங்க, நீங்கள் எந்த அடிப்படையில் இந்த கேள்வியை கேட்குறீங்க, உங்களுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பிய போது, நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் வந்து என்னுடைய இளம் வயதில் இந்தி படிக்க முடியவில்லை, எனவே இந்த மனு தாக்கல் செய்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த நீதிபதிகள், நீங்கள் இப்போது டெல்லியில் தானே இருக்கிறீர்கள், இந்தி கற்றுக்கொண்டு தானே இருக்கிறீர்கள், எனவே இந்த மனு தேவையில்லாதது என்று தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான இறுதியான ஒரு செய்தி, மிகவும் கூர்ந்து வாசகர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. அதாவது ஒன்றிய அரசுக்கு அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வைத்துள்ளார். ஒரு சாதாரணமாக செய்திகளோடு செய்திகளாக இதை பார்த்தால் அப்படியே செய்தியாக தெரியும். இலவசம் மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நிலுவையில் உள்ள அறுநூற்றி பதினேழு கோடி ரூபாயை வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது ரொம்ப பார்க்கும்போது செய்தி செய்தியாக போயிடும். ஆனால் உண்மையிலேயே இதில் இருக்கின்ற ஒரு சூட்சமத்தை வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த இது அப்படின்னா, அதாவது வறுமையில் இருப்பவர்கள், ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள் தனியார் பள்ளியில் தங்கள் ப வீட்டுக்கு அருகில் உள்ள தனியார் பள்ளியில் போய் அந்த அந்த பள்ளியில் வந்து அந்த கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டிஐ ஆர்டிஇ அதாவது ரைட் டு எஜுகேஷன் சட்டத்தின் கீழ் ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வர ஒரு திட்டத்தில் அதாவது அங்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு, அதாவது இந்த திட்டத்தின் கீழ் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்கும் அப்படிங்கிறது தான் அந்த சட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சிபிஎஸ்சிக்கெலாம் அந்த இது இது பொருந்தாதுன்னு ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க. இப்போ அதில் வந்து ஏராளமான பள்ளிகளுக்கு வந்து அந்த நிதியை கொடுக்காம நீங்கள் முழுமையாக கட்டணும் அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த பள்ளிகள்லேருந்து வெளியேறுறாங்க. நீங்கள் நல்லா இதை எதோடு ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா, மாதத்துக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குகிற ஒருத்தர், அவர் வந்து ஏழ்மையில் இருக்கிறாரு, பொருளாதார ரீதியாக நலிவடைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அதை ஏறத்தாழ ஒரே நாளில் வந்து ச மக்களவையில் சட்டத்தை நிறைவேற்றி, மாநிலங்களை நிறைவேற்றி, அடுத்து ஓரிரு நாட்களில் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்து ஒரு வாரத்தில் அமல்படுத்தப்பட்டு எல்லா இடத்தையும் அதை வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நிரப்புகிறாங்க. அதே பொருளாதார அளவுகோல் தான் இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தது. ஏறத்தாழ வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு வருது ஆகுது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இப்படி வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த பொருளாதார ரீதியாக நலிவடைந்த மக்களுக்கான கல்வியை மறுக்கிறார்கள். நீங்கள் என்ன இதில் ஒரே காரணம், இங்கே வந்து ப வந்து இங்கே பயன்படுகின்ற மக்கள் மிக எளிய மக்கள், மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்கள், த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படிங்கிறதும், அங்கே இருக்கிறது அவ்வளோ பேரும் உயர்ஜாதியினராக இருக்கிறார்கள் என்பதும் மட்டும்தான் இந்த வேறுபாடு என்பதை வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய நேர்காணல்கள், தலைவர்களின் உரைகள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காலணிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவற்றை காண Periyar vision ஓடிடியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.